கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தை என்னவென்றால், யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமீன், ஹல்லேலூயா. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்தாங்க சொல்கிறாங்க, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட விடமாட்டேன் என்று சொல்லி அவருடைய பிள்ளைகள், அவரால் உருவாக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளை ஒருபொழுதும் அவர் வெட்கப்பட விடமாட்டார். நீங்கள் நினைக்கலாம், இதுவரையிலும் நான் அநேக இடங்களில் என் வெட்கப்பட்டு தலகுனிந்தேனே என்று சொல்லி நீங்கள் கவலைப்படுகிறீர்களா? விடுங்க, ஏசப்பா உங்களை பார்த்து தாங்க சொல்கிறாங்க, நீங்கள் எந்தெந்த இடத்துல நீங்கள் வெட்கப்பட்டு தலகுனிஞ்சீங்களோ அந்த இடத்துல எல்லாம் உங்களை தலை நிமிரச் செய்வேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் செய்திருக்கிறாருங்க. கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம், ஆனால் ஒரு பொழுதும் உங்களை கைவிட மாட்டார். அதனால் நீங்கள் மனசுடைஞ்சு போயிடாதீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் வெக்கப்பட்ட இடத்துல உங்களை அப்பா உங்களை தலை நிமிரச் செய்வார், உங்களோட கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். அதனால் நீங்கள் ஒரு பொழுதும் நீங்கள் கலங்க வேண்டாம். அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்றென்றும் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தும். ஹல்லேலூயா, ஆமீன், ஸ்தோத்திரம்.